தளபதி விஜய் மக்கள் இயக்கம் கோவை மாவட்ட மாணவரணி சார்பாக நடைபெற்ற மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழாவில் கேக் வெட்டி புத்தாடைகள், கல்வி உபகரணங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தளபதி மக்கள் இயக்கம் கோவை மாவட்ட மாணவரணி சார்பாக விஜய் மக்கள் இயக்கத்தின் தேசிய செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனையின்படி ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி, ரம்ஜான், பொங்கல், கிறிஸ்துமஸ் என ஒவ்வொரு பண்டிகை கால நேரங்களில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழா மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடப்பட்டது. விஜய் மக்கள் இயக்க கோவை மாவட்ட மாணவரணி தலைவர் பாபு தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட தொண்டரணி தலைவர் விக்கி கலந்து கொண்டு புத்தாடைகள், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னதாக கேக் வெட்டி அனைவரும் இணைந்து கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் ரத்னபுரி ராஜா, மாவட்ட பொருளாளர் பஷீர், மாவட்ட துணைத் தலைவர் மாரிராஜ், துணைச் செயலாளர் ஆஷிக் முகமது, இணை செயலாளர் சதீஷ்குமார், இணைச் செயலாளர் அருண்குமார், அமைப்பாளர் செந்தில், துணை அமைப்பாளர் சரவணன், ஆலோசகர் ரோஹித் கிரேஷ், மாவட்ட தொண்டரணி பொருளாளர் அருண் பாண்டியன், சுந்தராபுரம் பரத் உட்பட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வாழ்க தளபதி, வளர்க மக்கள் இயக்கம். மாநில பொதுச் செயலாளர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழாவை கோவை மாவட்ட மாணவர் சார்பில் புத்தாடை வழங்கி, குழந்தைகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி, கேக் வெட்டி கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தொண்டரணி தலைவர் விக்கி அவர்களும் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல் ஒவ்வொரு வருடமும் பொங்கல், ரம்ஜான், தீபாவளி அனைத்து பண்டிகைகளுக்கும் மத வேறுபாடின்றி மாவட்ட மாணவரணி சார்பில், தளபதி மக்கள் இயக்கம் சார்பில் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதன் ஒரு தொடர்ச்சியாக இன்று கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படுகிறது. விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகிறோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.